நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம் பல்சுவை கதம்ப நிகழ்ச்சி. இது தமிழருவி வானொலி ஜெர்மனி. வணக்கம் ஐயா. அடுத்து இணைகின்றார் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். இன்றைய தினம் வழமை போல சீவக சிந்தாமணியிலிருந்து பாடலோடு இணைகின்றார். இன்றைய தினம் கொடி பறக்குது எனும் தலைப்பிலே சந்த கவிதையோடு வழங்க வருகின்றார். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் இயக்குநர்கள் தமிழ்வேல் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் தமிழ்ச்சுடர் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் நேயர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கமும் சுதந்திர தின வாழ்த்துகளும்.
வணக்கம் வணக்கம்.
கொடி பறக்குது எனும் தலைப்பில் என் கவிதையை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. கொடி பறக்குது, கொடி பறக்குது, கொடி பறக்குது, கொடி பறக்குது, கொடி பறக்குது, பாரதத்தின் மூவண்ண தேச கொடி பறக்குது. கொடி பறக்குது, கொடி பறக்குது, முகமலர்ந்து முறுவலோடு வருவோரை வரவேற்கும் விதமாக கொடி பறக்குது. கொடி பறக்குது, கொடி பறக்குது, அன்பு நேயம் பண்பு பாசம் இன்னும் பலவும் உண்டு என்று கொடி பறக்குது. கொடி பறக்குது, கொடி பறக்குது, வேற்றுமையில் ஒற்றுமையை வாய் மட்டும் பேசாமல் பேதமற்று இருக்க சொல்லி கொடி பறக்குது. கொடி பறக்குது, கொடி பறக்குது, வளமிருந்தும் வறுமை தன்னில் வீழ்ந்திருப்பதை நீக்கும்படி கொடி பறக்குது. கொடி பறக்குது, கொடி பறக்குது, அடிமைப்படுத்தும் அகத்தைத்தாமே அகற்றும்படி கொடி பறக்குது. அடிமைப்படுத்தும் அகத்தைத்தாமே அகற்றும்படி கொடி பறக்குது. கொடி பறக்குது, கொடி பறக்குது, நல்ல எண்ணம் நன்மை செய்யும் உண்மை வெல்லும் உணர்த்தும்படி கொடி பறக்குது. கொடி பறக்குது, கொடி பறக்குது, விடுதலை நாள் வாழ்த்து கூறும் வண்ணமாக கொடி பறக்குது. விடுதலை நாள் வாழ்த்து கூறும் வண்ணமாக கொடி பறக்குது. கொடி பறக்குது, கொடி பறக்குது, பாரதத்தின் மூவண்ண தேச கொடி பறக்குது. கொடி பறக்குது, கொடி பறக்குது. நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
மிக்க நன்றிகள் ஐயா. அருமையாக அந்த சுதந்திர தின கவிதையை தந்திருந்தீர்கள் நாட்டுப்புற பாடல் மட்டிலே. மிக்க நன்றிகள் ஐயா. மீண்டும் இணைவோம். நன்றி, வணக்கம். அடுத்து மீண்டும் இணைகின்றார் விவேக சிந்தாமணி. ஆறாவது பாடலோடு தினந்தோறும் ஒவ்வொரு பாடலாக தந்து கொண்டிருக்கின்றார். தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்தரமேரூரிலிருந்து இன்று ஆறாவது பாடல்.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் இயக்குநர்கள் தமிழ்வேல் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் தமிழ்ச்சுடர் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் நேயர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம்.
விவேக சிந்தாமணி எனும் தலைப்பில் அந்நூலிலுள்ள பாடல்களையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரையும் வழங்குகிறேன்.
வணக்கம் ஐயா.
தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. விவேக சிந்தாமணி பாடல் 6. அற்பர் இயல்பு. கதிர்பெரு செந்நெல் வாட கார்க்குலம் கண்டு சென்று கொதிதிரை கடலில் பெய்யும் கொள்கை போல் குவளையத்தே மதிதனம் படைத்த பேர்கள் வாடினோர் முகத்தைப் பாரார். நிதிமிக படைத்தோர்க்கு ஈவார், நிலையிலார்க்கு ஈயமாட்டார். அற்பர் இயல்பு. கதிர்பெரு செந்நெல் வாட கார்க்குலம் கண்டு சென்று கொதிதிரை கடலில் பெய்யும் கொள்கை போல் குவளையத்தே மதிதனம் படைத்த பேர்கள் வாடினோர் முகத்தை பாரார். நிதிமிக படைத்தோர்க்கு ஈவார், நிலையிலார்க்கு ஈயமாட்டார். மேகக்கூட்டம் கதிரையுடைய நெற்பயிர்கள் வாடுவதைக் கண்டும் அப்பயிரிடையே மழையை பெய்யாமல் எழுகின்ற அலைகளை உடைய கடலிலே சென்று பெய்யும். அதுபோல இவ்வுலகத்தில் உயர்வாக மதிக்கத்தக்க செல்வம் உடையவர் வறுமையால் வாடியவரின் முகத்தை பார்க்க மாட்டார். மிகுதியாக செல்வம் படைத்தவர்க்கே அளிப்பர். வாழ்வில் செல்வம் இல்லாமையால் நிலையற்றவர்க்கு அளிக்க மாட்டார். மீண்டும் பாடலை பார்ப்போம். அற்பர் இயல்பு. கதிர்பெரு செந்நெல் வாட கார்க்குலம் கண்டு சென்று கொதிதிரை கடலில் பெய்யும் கொள்கை போல் குவளையத்தே மதிதனம் படைத்த பேர்கள் வாடினோர் முகத்தை பாரார். நிதிமிக படைத்தோர்க்கு ஈவார், நிலையிலார்க்கு ஈயமாட்டார். இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் விவேக சிந்தாமணியில் உள்ள பாடலையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரையும் பார்ப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
மிக்க நன்றிகள் ஐயா. தினந்தோறும் சீவக சிந்தாமணியிலிருந்து ஒவ்வொரு பாடலாக தந்து கொண்டிருக்கின்றீர்கள். மிக்க நன்றிகள் ஐயா. மீண்டும் இணைவோம். நன்றி, வணக்கம்.
அடிமையின் மோகம் என்று தணியும் இந்த சுதந்திர.